அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி அறிவோம் ஆன்மீகம் ஜோதிடம் என்ற சேனலில் நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்ன அப்படின்னா, ராகு கேது யோகமா தோஷமா அப்படின்ற தலைப்பை தான் பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறோம். சரிங்களா? இது வந்து ஒரு நாலஞ்சு பதிவாக வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏ நிறைய விஷயங்கள் சொல்ல வேண்டியிருக்கிறதுனால. சரிங்களா? இப்போ இந்த ராகு கேதுக்கள் அப்படின்றது வந்து லக்னத்தில் ராகு இருந்தாலோ இல்லை ரெண்டில் ராகு கேதுக்கள் இருந்தாலும் வந்து இது வந்து ராகு கேது தோஷம் அப்படின்றது நம்ம எல்லாருமே வந்து தெரிஞ்ச விஷயங்கள் தான். அதே போல் வந்து ராகு கேதுக்குள்ளே எல்லா கிரகங்களும் இருந்ததுன்னா அது வந்து சர்ப்பதோஷம், கால சர்ப்பதோஷம் அப்படின்றது நம்ம எல்லோரும் இப்போ பார்த்துருக்கிறது தான். ஓகேங்களா? ஆனால் இதே ராகு கேதுக்கள் தோஷமாக மட்டும் செயல்படாமல் யோகமாக வந்து செயல்படுவாங்க. சரிங்களா? அது வந்து அது யோகமாக வந்து வரத்துக்கு ஏன்னா இதில் ஒரு நிறைய விஷயங்கள் இருக்குது. ஓகேங்களா? அப்படி யோகமாக செயல்படும் போது அந்த ஜாதகருக்கு வந்து நன்மைகள் தீமைகளோட நன்மைகள் தான் அதிகமாக வந்து கிடைக்கும் அந்த தசா புத்தியில். அது மட்டும் இல்லாத எந்த ஒரு கிரகமும் வந்து அதனுடைய பலன்களை வந்து அதனுடைய தசா புத்திகளை தான் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக கொடுக்கும். சரிங்களா? அப்படி பார்க்க இந்த ராகு கேதுக்கள்ன்றப்போ அந்த ராகு தசையும் அந்த கேது தசையும் நடக்கும்போது தான் அதனுடைய பலன்களும் தோஷமாக இல்லை யோகமா அப்படின்றது நம்மளுக்கு க்ளீனாகவே நம்மளுக்கு தெரியும். சரிங்களா? அது ஒன்று இருக்குது. அதே போல் இந்த ராகு கேதுக்கள் அப்படின்றப்போ வந்து யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா இது ரெண்டும் வந்து நிழல் கிரகங்கள். இது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். அதே மாதிரி இந்த ராகு கேதுக்கள் உறவு முறைகள் அப்படின்னு நம்ம பார்க்கச்சே வந்து ராகு வந்து தந்தை வழி உறவுகளை குறிக்கும், கேது வந்து தாய் வழி உறவுகளை குறிக்கும். சரிங்களா? இவங்க ஏன் இந்த இந்த இவங்க வந்து ஒரு ஜாதகத்தில் எந்த பாவத்தில் இருக்காங்கோ அப்படின்றத பொறுத்து ஏ அந்த அந்த அதுக்கான பலன்கள் நம்மளுக்கு கிடைக்கும். இவங்க வந்து ஏன் ஒரு ஒரு பாவத்தில் வர்றதுக்கான காரணங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இவர்கள் வந்து முன் ஜென்மத்தில் அவர்களுக்கு வந்து ஒரு சில நிறைவேறாத ஆசைகள்லாம் இருக்கும். எந்த ஒரு ஆத்மாவும் வந்து புண்ணிய ஆத்மாவாகவும் இருக்கும், இந்த ஆத்மாவும் அப்படின்னு சொல்லிடலாம். ஓகேங்களா? ஸோ அந்த புண்ணிய ஆத்மாவாக இருக்கும்போது அதனுடைய வாழ்க்கை காலங்களில் வந்து சிறு வயசில் எதுவானாலும் இல்லை வந்து சில நிறைவேறாத ஆசைகள் எதுவாக இருக்கும், அந்த ஆசைகள் நிறைவேறதுக்கு அந்த ஆத்மா வந்து இந்த ஜென்மத்தில் வந்து இவங்களோட இதில் வந்து ராகு கேதுக்களாக வந்து இருக்குன்றது ஒரு அர்த்தம் இருக்குது. ஓகேங்களா? இதை பேஸ் பண்ணி தான் வந்து ராகு கேதுக்களோட பலன்களை ரொம்ப கரெக்டாக எடுக்கணும். ஓகேங்களா? சரி, இந்த ராகு கேதுக்கள் வந்துட்டு எப்படி உருவானாங்கன்றதை இன்றைக்கி நம்ம பார்ப்போம். ஓகேங்களா? இதுக்கு வந்து மூணு நான்கு கருத்துக்கள் இருக்குது. சரிங்களா? ஒன்று வந்து புராணம். புராண கருத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாற்கடலை க ச பாற்கடலை கரை கட கறக்கும்போது ஒரு சைடு தேவர்களும் ஒரு சைடு அசுரர்களும் க அந்த வந்து வாசுகின்ற பாம்பை வந்து மேருமலை மத்தா வச்சு வாசுகின்ற பாம்பை வச்சு கடைப்பாங்க. அப்படி கடக்கச்சே வந்து அதுலேருந்து வந்தது தான் வந்து வேதங்கள் வந்திருக்கு, சாஸ்திரங்கள் வந்திருக்கும், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கற்பக விருட்சம் வந்திருக்கும், அப்புறம் காமதேனு, இப்படியெல்லாம் ஒன்று ஒன்றா வரைச்ச கடைசியில் வந்து ஒரு சமயத்தில் வந்து விஷமை வந்து அந்த விஷத்தை வந்து சிவபெருமான் வந்து அவர் ஆலகால விஷத்தைன்றதுனால அதுலேருந்து அதை காப்பாற்றிடுறாங்கன்றது இன்னொரு கதை. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அமுத கலசம். அந்த அமுத கலசம் வந்து வரைச்சே வந்து அப்போ ரெண்டு பேரும் வந்து தேவர்களும் முனிவர்களும் அசுரர்களும் வந்து நம்மளுக்கு தான் வேணுன்ற ஒரு சண்டை வந்துட்டுருக்கும். அப்போ வந்து ப ப மகாவிஷ்ணு என்ன பண்ணார், மோகினி அவதாரம் எடுத்துகிட்டு வந்து இந்த அமுதத்தை தரா மாதிரி இவர் ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி இது பண்ணிச்சு. தேவர்கள் மட்டும் அமிர்தத்தை கொடுத்து அசுரர்களுக்கு கொடுக்காத அப்படி விளையாட்டி காட்டிகிட்டு இருப்பார். அப்படி இருக்கச்சே வந்து அந்த அசுரர்களில் ஒருத்தர் வந்து சொர்ணபானுன்றவர் வந்து இதை கண்டுபிடிச்சிருவார். கண்டுபிடிச்சி அவர் என்ன பண்ணுவார், தேவர்கள் மாதிரி வேஷம் போட்டு வந்து அமிர்தத்தை வாங்கி குடிச்சிருவார். அது குடிக்கிற சமயத்தில் வந்து அப்போ தான் வந்து சூரிய பகவானும் சந்திர பகவானும் அதை கண்டுபிடிச்சிருவாங்க. அதை கண்டுபிடிச்சி மகாவிஷ்ணு கிட்ட சொல்லிச்சு. மகாவிஷ்ணு வந்து அவரோட சுதர்சன சக்கரத்தை வச்சு அதை வந்து தலையை வெட்டி, ஏன்னா அவங்க அமிர்தத்தை குடிச்சு சாவ சா இது கிடையாது, சாவா வரவங்க இல்லையா, அதெல்லாம் தலையை ஒண்டி தனியாக போயிடும், தலை தனியாக உடம்பு தனியாக போயிடுறது. ஸோ இது தனியாக போயிட்டு இவர்கள் கஷ்ட கஷ்டப்பட்டு இவங்க நேராக வந்து சுக்கராச்சாரியார்கிட்ட போய் வைக்கிறாங்க. அப்போ சுக்கராச்சாரியார் என்ன சொல்கிறாரு, நீங்கள் வந்து பிரம்மதேவனை தூக்கி ச வர தவம் பெறுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தவம் பண்ணிட்டு தவ வலிமையில் திரும்பி பிரம்மாத உடனே அவங்களுக்கு வந்து என்ன சொல்கிறேன், எங்களுக்கு வந்துட்டு இது அது இதில் வந்து கிரகங்களோட இருக்காங்க இல்லையா, ஏழு கிரகங்களோட எங்களுக்கு வந்து ஒரு இடம் வேணும் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க. அப்போ அவர் சொல்கிறச்சி அவர் பிரம்மா என்ன சொல்கிறார் அப்படின்னா வந்துட்டு ஆல்ரெடி வந்து இவங்களுக்கு வந்து ஏழு கிரகங்கள் வந்து பிரித்து நாட்களாகவும் பிரித்து அது வந்து கணக்கில் போயிட்டுருக்கு. இப்போ வந்து உங்களை வந்து அதில் சேர்க்கணும் அப்படின்னா வந்து அது பெரிய விபரீதங்கள் நிறைய க இதெல்லாம் பிரச்சனைகள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்போ இதுக்கு என்ன தான் வழின்றப்போ அப்போ ஒரு ஒரு இன்னொரு வழி இன்னொரு சூட்சமும் சொல்கிறார். அதாவது இப்போ வந்து உங்களுக்கு வந்து நாளில் தான் இடம் இல்லை, அதனால் வந்து ஒரு நாளைக்கு வந்து நீங்கள் வந்து உங்கள் ரெண்டு பேருக்கு வந்து மூணு மணி நேரம் டைம் எடுத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி எடுத்துக்கிறாங்க. ஸோ அப்படி எடுத்தது தான் வந்து இந்த ராகு காலம் யமகண்டம் அப்படின்ற மாதிரி நம்ம பார்க்குறோம். ஸோ அப்படி ஒரு நாளைக்கு மூணு மணி நேரம் அப்படின்றப்போ ஒரு வாரத்துக்கு வந்து ஏழு நாள், ஏழு நாளில் வந்து இருபத்தோரு மணி நேரம் ஆயிடுது. ஸோ அப்படி பார்க்க அதே மாதிரி இந்த கிரகங்களுக்கு ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு கிரகங்களுக்கு கொடுத்துருக்காங்க இல்லையா. ஸோ ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன் சொல்லிட்டு அப்படி கொடுக்கச்சு ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம். ஸோ இருபத்தி நாலு மணி நேரத்தில் மூணு மணி நேரம் போயிடுச்சுன்னா இருபத்தோரு மணி நேரம். அப்போது ஒரு ஒரு கிரகத்துக்கும் வந்து இருபத்தோரு மணி நேரம் தான் ஒரு ஒரு வாரத்தில் இருக்குது இல்லைங்களா. அப்படி பா அப்படி பார்க்கச்சு அப்போ வந்து இது வந்து கரெக்டாக எல்லாருக்கும் சம பலன் வந்துச்சுன்றது ஒரு இது இருக்குது. ஓகேங்களா. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இவர்கள் வந்துட்டு உங்கள் ராகு கேதுக்களை வந்துட்டு போயிட்டு கிரகங்கள்கிட்ட இந்த சூரிய பகவான் சந்திர பகவான் வந்து இவங்களை எதிரி ஆகிட்டாங்க. மற்ற கிரகங்கள்கிட்ட எங்களுக்கு இடம் கொடுங்கன்னு கேட்குச்சு, அவங்க வந்து யாரும் இடம் கொடுக்க மாட்டேன்றாங்க. ஸோ அதனால் வந்து என்ன ஆச்சு அப்படின்னா அப்போ சனி பகவான் மட்டும் ராகுக்கு ஒரு இடம் கொடுக்குறாரு. அப்படி கொடுக்கச்ச வந்து அந்த இடத்துல வந்து சனி பகவானோட இடத்துல கொடுக்கறதுனால சனி பகவானுக்கு மட்டும் ராகு வந்து நல்லது செய்வார். மீதி மற்ற கிரகங்களுக்கு வந்து அவங்க வந்து அது அப்போ அதிகமான அவங்க இருக்கிற இடத்த பொறுத்து நன்மைகள் தீமைகள் அதிகமாக செய்வாங்க. அதனால தான் அதே போல் தான் வந்து ரா ச சூரியனை சந்திரனை இவங்களுக்கு காட்டி கொடுத்தனால தான் வந்து அவங்க ரெண்டு பேரும் வந்து கிரகண தோஷத்தில் வந்து சூரியன் சந்திரன் மட்டும் கிரகண தோஷத்தில் மாட்டிக்கிறாங்க. மீதி பேர் யாருக்கும் வந்து அந்த இது கிடையாது. ஓகேங்களா. இது ஒரு அர்த்தம். இன்னொரு இதுவே வந்து இன்னொரு விதி என்ன, இன்னொரு ஜோதிஷ முறையில் இன்னொரு என்ன தகவல் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த ராகு கேதுக்கள் வந்து சூரியனோட வெப்பக்கதிர்கள் தாங்க முடியாத வெட்டுப்புலிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதை இருக்குது. இது எப்படி அப்படி அப்படின்னா சூரியன் வந்து பார்த்திங்கன்னா அதிகம் உஷ்ணமாக இருக்க டைம் வந்து பார்த்தோன்னா வைகாசி மாதம், ஏன்னா கத்திரி வெயில் வருது இல்லையா, அந்த வைகாசி மாதம் சூரியனோட வெப்பக்கதிர்கள் வந்து அதிகமாக வந்து பூமியை தாக்குது. ஸோ அந்த பூமி அந்த சமயத்தில் வந்து வெப்பக்கதிர்கள் உஷ்ணம் தாங்க முடியாமல் அதுலேருந்து வெளிப்பட்ட ரெண்டு க வெட்டுப்புள்ளிகள் தான் வந்து ராகு கேதுக்கள் அப்படின்ற ஒரு கான்செப்டும் இருக்குது. அதனால தான் வந்து ஒரு சில ஜ இதில் பார்த்திங்கன்னா அப்படின்னா ராகு வந்து உங்களுக்கு ரிஷபத்தில் வந்து ராகு வந்து உச்சமாகிறதும், ராகு கேதுக்கள் உச்சமாகிறதும், விருச்சிகத்தில் வந்து இது நீச்சமாகிறதுன்றத ஒரு ப இதுவாக இருக்குது, ப ஒரு கருத்தும் இருக்குது. ஓகேங்களா? அதே போல் இந்த ராகு கேதுக்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா மீது ராகு வந்து மே உத்தராயண காலம் சொல்கிற மகர ராசியிலேருந்து மகரம், கும்பம், மீனம், மேஷம், ரிஷபம், மிதுனம் இந்த ஆறு ராசிகளில் ராகு இருக்கார் அப்படின்னா அந்த ராகு வந்து நல்லதையே தான் அவர் செய்வார். அதே போல் கடக ராசியில் இந்த கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு இந்த ஆறு ராசிகளில் கேது இருப்பவர்களுக்கு கேது பகவான் வந்து நன்மையை செய்வார் அப்படின்ற இன்னொரு கான்செப்டும் இருக்குது. ஓகேங்களா? இப்போதைக்கு இதை பற்றி தெரிஞ்சு இதை இது இது அடுத்த பதிவில் வந்து இவர் எப்படி செயல்படுறாங்க அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.